வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். வாழ்க வளமுடன். உங்கள் வயது 40, 50 எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இத்தனை ஆண்டுகளில் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் எத்தனை? உடலால், உறவால், பொருளால், தொழிலால் இப்படி எத்தனையோ கஷ்டங்களில் உங்களை கரை சேர்த்தது யார்? நீங்கள் சாதாரண மனிதர்களை நம்புகிறீர்கள். ஆனால் சர்வ வல்லமை படைத்த அந்த இறை சக்தி மீது ஏன் முழுமையான நம்பிக்கையை வைக்க மறுக்கிறீர்கள்? உங்களுக்கு எது வேண்டும், எப்பொழுது வேண்டும் என்று பார்த்து பார்த்து உதவுபவன் இறைவன். கல்லுக்குள் உள்ள தேரைக்கும் உணவளிப்பன். கண்ணுக்கும் நாம் தெரியாமலையா போய்விடுவோம்? அவனை மறந்தால்தான் மனிதனிடத்தில் தேவையில்லாத கவலையும் அச்சமும் தோன்றி அவனை சீரழிக்கின்றன. இறை உணர்வும் இறை நெறியும் இறை நம்பிக்கையும் இருப்பவர்கள், இறைவனிடம் சரணாகதி அடைந்தவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் அவன் பார்த்து கொள்வான் என்று கலங்காது இருப்பார்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. அவனை மறந்தால் நாம் சிறியோன். பாஞ்சாலி மனிதர்களிடம் வேண்டினால் உதவி கிடைக்கவில்லை. கண்ணனை வேண்டினால் கண்ணன் கை கொடுத்தான். அவன் ஆட்டுவிக்கிறான், நாம் ஆடுகின்றோம். அவனின்றி ஒருபோதும் ஓர் அணுவும் அசையாது. அவனை சரணடைந்தால் அன்பும் கருணையுமான அவன் நமக்கு ஆதரவளிப்பான். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.